அகில இந்திய பசும்பொன் முன்னேற்ற கழகத்தின் நிறுவனர் ஏ எம் மூர்த்தி தேவர் நெல்லை மீனாட்சிபுரத்தில் உள்ள வாக்குச்சாவடியில் வாக்களித்தார். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியில் உள்ள அகில இந்திய பசும்பொன் முன்னேற்ற கழகத்தின் ஏ எம் மூர்த்தி தேவர் இன்று காலை நெல்லை மீனாட்சிபுரத்தில் உள்ள வாக்குச்சாவடிக்கு சென்று வரிசையில் நின்று தனது வாக்கை பதிவு செய்தார். அவர் செய்தியாளர் சந்திப்பில் கூறுகையில், தமிழகம் முழுவதும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர்கள் அனைவரும் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார்கள் என்று நம்பிக்கை தெரிவித்தார்.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு இன்றைய தினத்திலே இந்தியா முழுவதும் நடைபெறுகின்ற இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு சிறப்பான ஏற்பாடு செய்த முதலில் என்னுடைய நன்றி கடந்த வணக்கத்தை தேர்தல் ஆணையத்துக்கு தெரிவிச்சுக்கிறேன். மக்கள் அமைதியாக தமிழகம் முழுவதும் வாக்களித்து வருகிற வருகின்றனர். அமைதியான முறையில் வாக்களிப்பதற்கு தேர்தல் ஆணையம் உறுதுணையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதனை அடுத்து இந்திய மக்கள் அனைவரும் உற்று நோக்கும் வகையில் இந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எங்கள் அணியை சார்ந்த மரியாதைக்குரிய அண்ணன் மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் தலைமை கொண்ட அம்மா மக்கள் முன்னேற்ற கழக வேட்பாளர்கள் தமிழகத்தில் களங்காண்கும் அனைத்து தொகுதிகளிலும் வெற்றி பெறுவது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. ஏனென்று சொன்னால் தமிழகத்திலே அமைதி இல்லை, திராவிட முன்னேற்ற கழகம் ஊழலாட்சி என்ற ஒரு மனக்குழப்பத்தில் இன்றைய தினத்திலே ஒரு ஆளுமைமிக்க தலைவராக அண்ணன் மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் அவர்களை தமிழக மக்கள் எதிர்பார்க்கின்றனர். அது மட்டுமின்றி அடுத்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் அண்ணன் அவர்களை வெற்றி பெறுவதன் மூலம் இந்த தமிழக ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்ற வாக்குறுதியை அண்ணன் உறுதியளித்ததை அளித்து அடுத்து தமிழக மக்கள் அண்ணன் அவர்களை ஏற்றுக்கொண்டனர். நாங்கள் எங்களுடைய இந்த தேர்தல் ஆணைய தேர்தலில் எங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்றியுள்ளோம். நாங்கள் சார்ந்த அகில இந்திய பசும்பொன் முன்னேற்ற கழகம், அம்மா முன்னேற்ற முன்னேற்ற கழகத்திற்கு தமிழகம் முழுவதும் எங்களுடைய தொண்டர்கள், நிர்வாகிகள் அனைவரும் இந்த பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளோம். அதன் அடிப்படையிலே நாங்கள் உறுதியாக சொல்கிறோம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அனைத்து தொகுதியிலும் வெற்றி பெறும் என்று நம்புகிறோம். உறுதியாக வெற்றி பெறும் என்ற நம்பிக்கையுடன் நாங்கள் இந்த ஓட்டை பதிவு செய்துள்ளோம்.
இங்க திமுகவும் அதிமுகவும் பணப்பட்டுவாடாங்கிறது நிறைய இடத்துல போகுது. அதையும் தாண்டி உங்களோட வெற்றிங்கிறது எப்படி பாக்குறீங்க நீங்க?
பணத்தை நம்பி தமிழக மக்கள் இல்லை. தமிழக மக்கள் அனைவரும் இன்றைய தினத்திலே உலக நாடு அளவிலே உலகத்தை கண்டு தமிழக மக்கள் அனைவரும் இன்றைய தினத்திலே தமிழகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றனர். இந்த பணத்திற்கு மயங்கி இந்த ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, ஆண்ட திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு சாட்டை கொடுக்கும் வகத விதமாக அண்ணன் மரியாதைக்குரிய அண்ணன் மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களுக்கு வாக்களித்து அவர்களுக்கு சரியான சவுக்கடி நிச்சயமாக கொடுப்பார்கள் என்று நம்புகிறோம்.